ஹாஸ்பிட்டல்ல டாக்டரே இல்ல. ஆக்சிடென்ட் ஆன போன பையனுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கல. ட்ரீட்மெண்ட் சரியான நேரத்துல நடக்காதனால அவன் கண்ணு போயிருச்சு. இப்ப கண்ணை யாராலையும் கொடுக்க முடியாது. எங்க அலுவலகம், காரு, வாகனம், வேலை எல்லாத்தையும் மொத்தமா பிடிக்கிட்டாங்க. எல்லாத்துக்கும் மேல எங்க குடும்பத்தை சேர்ந்த 10 பேரை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. எதுக்குன்னே தெரியாம அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. டாக்டரே இல்ல, டாக்டரை தாக்கணும்னு சொல்றாங்க. அந்த இடத்துல டாக்டரே இல்ல, பயிற்சி மருத்துவர் மட்டும்தான் இருக்காங்க. ரிப்போர்ட்டை பத்தி என்னன்னு கேட்டா ரிப்போர்ட் எங்களுக்கு தெரியாது, பயிற்சி மருத்துவர் உறங்கிக்கிட்டு இருக்காங்க. உறங்கி எப்ப வாட்ஸ்அப்ல பாக்குறாரோ அப்பதான் நான் உங்களுக்கு மருத்துவம் சொல்ல முடியும்னு சொல்லிட்டாங்க. எல்லாம் நீ சொல்றதெல்லாம் செய்யறதுக்கு நான் இல்ல, நான் கவர்மெண்ட் இல்ல, நான் வந்து டாக்டர், உனக்கு எந்த ஃபெசிலிட்டி வேணா தனியார்ல தூக்கிட்டு போப்பா, நாடி ஆல்ரெடி நாயை தேவையா முன்னேன்னு கேட்டாங்க. அதை கேட்டதுனாலதான் எங்க அண்ணே ஏன் சார் இப்படி பேசுறேன்னு தள்ளுமுள்ளு மட்டுமே நடந்துச்சு, வாக்குவாதம் மட்டுமே நடந்துச்சு. அதுக்கான வீடியோ எவிடன்ஸ் எங்க கிட்ட இருக்கு, எங்க கிட்ட இப்ப வரைக்கும் இருக்கு. 29ஆம் தேதி போட்ட கேஸுக்கு இத்தனை பேர் மேல எஃப்ஐஆர் போட்டுக்கல. 28ஆம் தேதி நைட்டு போட்ட கேஸ இன்ன வரைக்கும் விசாரணை கூட செய்யல. சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகள் மேல நீங்க நடவடிக்கை எடுக்கணும், அரெஸ்ட் பண்ணணும். நாங்க பட்ட வேதனையா உங்க குடும்பமும் படணும். அவ்வளவுதான். என்ன கோரிக்கை? என் பேர் பவித்ரா, என் பாதிக்கப்பட்டவன் என் தம்பி, அவ்வளவுதான். எங்களுக்கு தேவை எங்களோட நாங்க வாழ எங்க அண்ணன் இல்ல சார், எங்க அண்ணனே எங்களுக்கு அப்பா.
மண்ணெண்ணெய் ஊத்திக்கிட்டியா?
எனக்கு எங்க அப்பா கிடையாது. எங்க அண்ணனை எங்க வச்சிருக்கானே தெரியல, உயிரோட இருக்காங்களா என்னன்னே தெரியல. என் புருஷன் ஜெயில இருக்கேன். நாங்க மட்டும் வெளியில இருந்து என்ன பண்ண போறோம்? வீட்டு வாசல்ல போலீஸ் நிக்கிறாங்க. பிள்ளைக்கு ஒரு காய்ச்சல் மருந்து கூட எங்களால வாங்க போக முடியல. நாங்க இருக்கிறதுக்கு சாகலாம் சார், உயிரோட இருக்கிறதுக்கு சாகலாம்.